நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். சேலம் மாவட்டத்தில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஆயுஷ் தொடர்பான மருத்துவமனைகள், சிகிச்சையகம் மற்றும் ஆரோக்கிய மையம் நடத்துவோர்கள் தங்களுடைய மையம் குறித்து இணையதளத்தில் பதிவு செய்யுமாறு சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தான் நம்ம நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. சேலம் மாவட்டத்தில் இயங்கிட்டு வரக்கூடிய ஆயுஷ் தொடர்பான மருத்துவமனைகள், சிகிச்சையகம் மற்றும் ஆரோக்கிய மையம் நடத்துவோர் தங்களுடைய மையம் குறித்து இணையதளத்தில் பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இது தொடர்பான மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ரா பிருந்தாதேவி அவர்கள் தெரிவித்துள்ளதாவது, ஆயுஷ் தொடர்பான மருத்துவமனைகள், சிகிச்சையகம் மற்றும் ஆரோக்கிய மையங்கள் சேவைகளை பயன்படுத்தும் வகையில் வெளிநாட்டவர்களுக்கு விசா செயல்முறையை எளிதாக்குவதற்காக மருத்துவம் மற்றும் ஆயுஷ் விசா இணையதளம் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இணையதளத்தில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பயனாளிகள் வந்து உங்களை நேரடியாக வந்து சந்திக்க ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதுக்காக தான் இதை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் இயங்கி வரும் ஆயுஷ் தொடர்பான மருத்துவமனைகள், சிகிச்சைகள் மற்றும் ஆரோக்கிய மையங்கள் போன்றவை நடத்தும் அனைத்து தொழில் முனைவோர்களுக்கும் இந்த செய்தியானது கேள்விப்பட்ட 2 வாரங்களுக்குள்ளாரியே கீழ்கண்ட இணையதளத்தில் நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கணும்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாரு, indianfero.gov.in அப்படிங்கிற எந்த இணையதளத்தில் தான் நீங்கள் கொண்டு போய்ட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இது வரைக்கும் நன்றி, வணக்கம்.